மேமங்கலத்தைச் சேர்ந்த
அண்ணா வெயிட் பண்ணுங்க. அண்ணே அண்ணே வெயிட் பண்ணுங்க. தற்சமயத்திலே டைம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
மேமங்களம் கோட்டை முனீஸ்வர கண்ணன் அவரது கலை காலை.
அந்த காலை அடக்கிய தீர்வோர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேமங்களம் கோட்டை அப்ப வாழ்ல ஒரு ஆளு. மேமங்களம் கோட்டை முனீஸ்வர துணையோடு காரையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் அவரது தோட்டா காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அப்ப உருவாட்டி நாடு பெரிய நாயம்மன் குழு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போய் வாழை வெட்டிய சுண்டி இழுக்க கூடாது. யார் போய் வாழை பிடிக்கிறாரு? மாட்டை அடிக்க கூடாது, வாழை வெட்டிய சுண்டி இழுக்க கூடாது. தவறும் பட்சத்தில் மாடு வெட்டி வச்சிரும். கவனம் விடுங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வாழை எவ்வளவு வேணா சவட்டிக்கிங்க, ஆனா வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது, மாட்டை அடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகுதான் பிடிக்கணும். நீங்க பண்றதெல்லாம் தவறா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து தவறு பண்ணியா மாடு வெட்டி அடிச்சிருவோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
நாளைய வரலாறு. 6 அறிவுள்ள 9 வீரர்களா?
கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதைக்கு 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரன் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேமங்கலம் கோட்டை முனீஸ்வரர் கண்ணன் அவரது கலை காளை. அந்த காளையினை அடக்கி
புடிங்கப்பா விழுந்து
அந்த காளையினை
புடி புடி விழுந்து புடி புடா காலத்துல புடா.
அண்ணே அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேமங்கலம் கோட்டை முனீஸ்வரர் துணையோடு காரையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிழ துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காட்டில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தி சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நட்டு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் போதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா.
நாளைய வரலாறு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
இல்லை யார் அறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
இல்லை மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா?
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசுராம நாத்தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மேமங்கலம் மண்ணுதா எங்க ஊரு, அந்த கோட்ட முனீஸ்வரர் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியாம் மேமங்கல மண்ணிலே வெல்ல போவது யாரு?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
வெற்றி கனியை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா.
நாளைய வரலாறு.
அப்ப அண்ணே மாட்டுக்காரனே ஓரமா வந்துருங்க, மாட்டுக்காரனே அண்ணே மாட்டுக்காரனே ஓரமா வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
இல்லை ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க,
கலாச்சார சீட்டில கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை கலாச்சார சீட்டில கைதட்டிய வீரர்களை ஓட்டினா இதுலயா போட்டு எங்க மாத்திரம் காலையும் நல்ல காலை, டீமும் நல்ல டீம்.
வீரர்களின் ஊக்கம் அருந்த உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப உள்ள இருக்க கூட வந்துருங்க.
சீட்டியை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்ப மாட்டுக்கார கீழே உட்கார்ந்துருங்க, மாட்டுக்கார உட்காருங்க. ஃபர்ஸ்ட் மாட்டுக்கார உட்காருங்க. சீட்டி அடிக்குங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த எங்கே
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட.
கைதட்டு மாட்ட.
Very good, very good, very good.
உண்மையிலே சிறப்பான ஆட்ட. கட்டுக்கு சிரித்தாலும் காரம் குறையாது. நடந்து முடிந்த சுற்றில் மேமங்கலம் கோட்டை முனீஸ்வரர் துணையோடு காரை ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி பொன்னையா தேவர் நினைவாக அஜய் தேவர் தோட்டா காலை கொண்டு வாங்க.